அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் துலாம் ராசி அன்பர்களுக்கு குரு நட்சத்திர சார பெயர்ச்சி பலன்கள் காணலாம். 5 வருடங்களுக்கு ஒரு முறை குருபகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திர சாரத்தில் சஞ்சாரம் செய்வார். இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா பணப்புழக்கம் அதிகரிக்கும், குழந்தை பாக்கியம் உண்டாகும், தங்கம் சேரும், பெற்றோர்கள் பெரியோர்கள் ஆலோசனை கிடைக்கும், அரசியல் கட்சி ஆரோக்கியமாக இருக்கும். வாக்கிய பஞ்சாங்கப்படி 8/8/2025 முதல் தமிழ் மாத தேதிப்படி ஆடி மாதம் 23 முதல் அடுத்த 9 மாத காலம் குருபகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்தில் மிதுன ராசியிலும் அதிசாரமாக கடகராசியிலும் சஞ்சாரம் செய்ய போகிறார். இது பார்த்திங்கன்னா பலருக்கு தேவைக்கு மீறி பணம் கிடைக்கும், பணமழை பொழியும் என்று சொல்லலாம். சுய ஜாதகத்தில் சாதகமில்லாத திசாபுத்தி நடக்கக்கூடியவர்களுக்கு சோதனையும் வேதனையும் உண்டாகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. துலாம் ராசி அன்பர்களுக்கு 3 6ஆம் வீட்டின் அதிபதி குரு பகவான் பாக்கியஸ்தானமான 9வது வீட்டிலே கடந்த 2 மாதமாக ராகு நட்சத்திர சாரத்திலே சஞ்சாரம் செய்தார். எதிர்மறையான சிந்தனைகளை துலாம் ராசி என்பதற்கு குரு பகவான் கொடுத்திருப்பார். அடிக்கடி கோயிலுக்கு போயிருப்பீங்க. கடந்த 2 மாதமாக கோயிலுக்கு போயிருக்க மாட்டீங்க. கம்ப்யூட்ரு, செல்போனு, மீடியா, தொலை தொடர்புகள் மூலம் சிலருக்கு தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் சந்தித்திருக்கக்கூடும். ராகு நட்சத்திரத்திலே குருபகவான் செல்லக்கூடிய காலகட்டத்தில் தந்தை மகனுக்குள் குடும்பத்தில் ஒரு சிலருக்கு பிரச்சனை உண்டாயிருக்கும். உங்கள் அப்பாவை பற்றி நீங்கள் நல்ல விதமாகவோ கெட்ட விதமாகவோ குறை சொல்லிக்கிட்டே பேசிக்கிட்டே இருந்திருப்பீங்க. அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி கடகராசிக்கு அதிசாரமாக குருபகவான் பெயர்ச்சி ஆகிறார். நவம்பர் மாதம் 18ஆம் தேதி வக்கரமாகி மீண்டும் பின்னோக்கிய பயணத்தில் டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி கடகராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வக்கரகதியில் குருபகவான் வருகிறார். 120 நாட்கள் புனர்பூச நட்சத்திரத்தில் குருபகவான் வக்கரகதியில் செல்வார். குருபகவானுடைய வக்கர காலத்தில் என்ன நடக்கும் என்பது குரு வக்கர பெயர்ச்சி பலனில் தனிப்பதிவில் காணலாம். என் ஜோதிட அனுபவத்தில் குரு வக்கர காலத்தில் தான் இறப்புகள் அதிகமாக நடக்கிறது. குரு பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் ஒரு 120 நாட்கள் வக்கரகதியில் செல்லும்போது இந்த வருஷம் அதிக இறப்புகளை சந்திக்கக்கூடிய நிலை உண்டாகும். துலாம் ராசி அன்பர்களுக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திலே 3 6ஆம் வீட்டின் அதிபதி குரு பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் செல்கிறார். எதிர்வரக்கூடிய இந்த 9 மாத காலகட்டம், குறிப்பாக அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி வரை உங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கும். தங்க நகை பேங்கில் அடமானம் வைத்து கடன் வாங்கியிருந்தீங்கன்னா கடனை திருப்பி கட்டிட்டு தங்க நகையை மீட்டு வாங்கிடலாம். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். வயிறு சார்ந்து, குடல் சார்ந்து, கொழுப்பு கட்டி இந்த மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் ஏற்பட்ட தொந்தரவுகள் நீங்கி உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். அக்டோபர் மாதம் 8 வரை தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலே மிதுன ராசியிலே குரு பகவான் சிறப்பாக இருக்கும்போது துலாம் ராசி என்பவர்களுக்கு, இளைஞர்களுக்கு, படித்து முடிச்சுட்டு வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலை உத்தியோகம் பார்க்கக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன் எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக பணம் பெருகும். தேவைக்கு மீறி பணம் சேமிச்சிக்கலாம். இறை பக்தியில் நாட்டம் அதிகரிக்கும். அடிக்கடி கோயிலுக்கு போட்டுருவீங்க. கோயிலுக்கு போனாலும் கடவுள் தரிசனம் மிக சிறப்பாக உங்களுக்கு கிடைக்கும். கோயிலுக்கோ, கோயில் கட்டுமானத்திற்கோ, கோவில் பூஜைக்கோ நீங்கள் நன்கொடை வழங்குவீர்கள். தான தர்மங்கள் செய்யக்கூடிய அமைப்பும் அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி வரை உண்டு. திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இப்போ இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கூடுதல் முயற்சி செய்து வரன் பார்த்தீங்கன்னா வரன் செட் ஆகும், திருமணம் நடக்கும். வீடு கட்டலாம், வீட்டு மனையோ விவசாய நிலமோ சொத்துக்கள் வாங்கலாம். ஓடி போனவனுக்கு 9ல குரு என்று சொல்வார்கள். இப்போ கையில் பணம் காசு இல்லாமல் கையுங்காலோட வெளியில் போனாலும், வேலைக்காக இருந்தாலும் சரி, தொழிலுக்காக இருந்தாலும் சரி, கையுங்காலோட வெளியில் போனாலும் சாதித்து வீடு திரும்புவீர்கள். அதற்குண்டான வாய்ப்புகள் அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி வரை உண்டு.
நவம்பர் மாதம் 18ஆம் தேதி குருபகவான் வக்கரமாகி கடகராசியிலிருந்து மீண்டும் பின்னோக்கி செல்வார். குருபகவானுடைய வக்கர காலத்தில் புதிய முயற்சிகள் தவிர்க்க வேண்டும். குருபகவானுடைய வக்கர காலத்தில் வண்டி வாகன போக்குவரத்தில் பொறுமையாக போட்டு பொறுமையாக வரணும். உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளணும். குரு வக்கர காலத்தில் துலாம் ராசி என்பதற்கு கடன் பிரச்சனையும் வரும், உடல் ஆரோக்கிய தொந்தரவுகளும் வரும், வேலை உத்தியோகம் சார்ந்து போட்டி பொறாமைகளும் கூடும். அதாவது நவம்பர் மாதம் 21ஆம் தேதி முதல் வருமானம் உங்கள் கையை பிடிக்கிற மாதிரி கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரியான சூழ்நிலையும் உண்டாக்கிவிடும். அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி கடகராசிக்கு குருபகவான் வரும்போது வேலை உத்தியோகம் பார்க்கக்கூடியவர்களுக்கு மாற்றங்களை ஏற்படுத்தும். இந்த வேலையை விட்டுட்டு அந்த வேலைக்கு போகலாமா, அந்த வேலையை விட்டு இந்த வேலைக்கு போகலாமான்னு வேலை உத்தியோகம் பார்க்கக்கூடியவர்களுக்கு ஒரு மனதில் எதிர்பாராத திருப்பங்களை உண்டாக்கும். அப்போ நீங்கள் சுதாரித்து செயல்பட வேண்டும். அதாவது அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி முதல் வேலை உத்தியோகம் பார்க்கக்கூடியவர்கள் சுதாரித்து செயல்பட வேண்டும். விவசாயம், மண், நிலம், பூமி சார்ந்த தொழில் வேலை செய்யக்கூடியவர்கள், கறவை மாடு வைத்து பால் கறந்து கொண்டிருப்பவர்கள், நீர் திரவகம் சார்ந்த தொழில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு அக்டோபர் மாதம் 8ஆம் தேதியிலிருந்து சில மாற்றங்களை உண்டாக்கும். புனர்பூச நட்சத்திரத்திலே தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலே குரு பகவான் அமர்ந்து குரு பகவானுடைய 5ஆம் பார்வை துளாராசியின் மேல் விழுகிறது. உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். மனம் தெளிவு பெறும். ஒரே குழப்பமாக இருந்துச்சு, நிம்மதி இல்லாமல் இருந்துச்சு, இனிமேல் மனம் குழப்பம் தீரும், நிம்மதி கிடைக்கும், உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். ஜென்ம ராசியை குரு பகவான் பார்வை செய்யும்போது 1008 பிரச்சனை இருந்தாலும் தலைக்கு வந்தது தலைப்பாகோட போன மாதிரி பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக குறையும். குரு பகவானுடைய 7ஆம் பார்வை துலாம் ராசிக்கு 3வது வீட்டின் மேல் விழுகிறது. இப்போ பார்த்திங்கன்னா தம்பி தங்கைகளுக்கு, உடன் பிறந்தவர்களுக்கு வருமானத்திற்கு வழிவகை உண்டு. உங்கள் முயற்சிகள் வெற்றியாகும். செல்கின்ற காரியங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக அமையும். உங்கள் பெயர், மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து வெளி வட்டாரத்தில் பெருகும். மூன்றாவது வீட்டை குருபகவான் பார்வை செய்யும்போது துலாம் ராசி என்பர்கள் முயற்சி செய்யுங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு முன்னேற்றம் உண்டு. தன்னுடைய சொந்த நேரத்தில் குரு பகவான் செல்லும்போது செல்போனு, கம்ப்யூட்டர், மீடியா, தொலை தொடர்புகள் மூலம் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். குரு பகவானுடைய 9ஆம் பார்வை துலாம் ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்தின் மேல் விழுகிறது. பூரிய சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். மன நிம்மதி உண்டாகும். உங்கள் குழந்தைகளுக்கு, பிள்ளைகளுக்கு உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். பூர்வ புண்ணியஸ்தானத்தை குரு பகவான் 9ஆம் பார்வையால் பார்வை செய்யும்போது குடும்பத்தில் சுப விசேஷங்கள் நடக்கும். துலாம் ராசி என்பதற்கு ஒரு நல்ல காலகட்டமே. உங்களுடைய சுய ஜாதகத்தில் இந்த கால நேரத்தில் சாதகமான திசாபுத்தி நடந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து பணமழை பொழியும். உங்கள் தேவைக்கு மீறிய பணம் இந்த கால நேரத்தில் சம்பாதித்து விடுவீர்கள், சேமித்தும் கொள்வீர்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேனா கருத்துக்களை நம்முடைய கான்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.